கிறிஸ்துவுக்குள் உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. Christmas பண்டிகையை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய இன்றைய நாளில் இறைவனுடைய மாபெரும் திட்டத்திற்கு தன்னையே அர்ப்பணித்த அன்னை மரியாளினுடைய கதையை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் காண இருக்கின்றோம்.
எருசலேம் நகரில் வாழ்ந்த செல்வந்தரான சுவக்கின் அவரது மனைவி அன்னம்மாள் இருவரும் குழந்தை பேறு இல்லாமல் முதுமை அடைந்தனர். இறைவன் தமது வானதூதர் வழியாக மரியாவின் பிறப்பை அவர்களுக்கு அறிவித்தார். அதனால் மனம் மகிழ்ந்த அவர்கள் பிறக்கப் போகும் குழந்தையை எருசலேம் ஆலயத்தில் அர்ப்பணிப்பதாக நேர்ந்து கொண்டனர். பத்தாம் மாதத்தில் அன்னம்மாள் தனது குழந்தையை பெற்றெடுத்தார். வானதூதர் அறிவித்தபடியே அக்குழந்தைக்கு மரியா, அதாவது கடலின் நட்சத்திரம் என்று பெயரிட்டனர். மரியாவுக்கு மூன்று வயது ஆனபோது அவரது பெற்றோர் மரியாவை எருசலேம் ஆலயத்தில் அர்ப்பணித்தனர். அவரை பெரிய ஒரு குரு செக்கரியா வரவேற்றார். மரியா ஆலய கல்வி சாலையில் எபிரேய எழுத்துக்களை எழுதவும் வாசிக்கவும் கற்றுக்கொண்டார். விவிலியத்தின் பழைய ஏற்பாட்டு நூல்களை படித்து அதிலிருந்த மெஸ்ஸியா பற்றிய இறைவாக்குகளின் பொருளை கேட்டு தெரிந்து கொள்வதில் மிகவும் ஆர்வமாக இருந்தார். மறைநூல் வார்த்தைகளை வாசித்து அவற்றை மனதில் இருத்தி சிந்திப்பதில் மரியா ஆர்வம் கொண்டிருந்தார். பாடல்களை பாடுவதிலும் செபிப்பதிலும் சிறந்து விளங்கினார். ஆலயத்துக்கு தேவையான திரை சீலைகளை நெய்வதிலும் நன்கு தேர்ச்சி பெற்றிருந்தார். மரியாவுக்கு பதினான்கு வயதாகும் போது அவருக்கு திருமணம் செய்து வைக்க ஏற்பாடுகள் நடைபெற்றன. எருசலேமில் இருந்த தாவீது குல இளைஞர்கள் அனைவரும் சுயம்பரத்துக்கு அழைக்கப்பெற்றனர். அவர்களில் தச்சு தொழிலாளரான ஜோசப்பின் கோலில் லீலி மலர் துளிக்கச் செய்து இறைவன் அடையாளம் காட்டினார். கன்னி மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தமானது. அவ்வேளையில் தான் வானதூதர் கபிரியேல் ஆண்டவர் இயேசுவின் பிறப்பு பற்றி மரியாவுக்கு அறிவித்தார். எலிசபெத் பேறு காலமாக இருப்பதையும் தெரிவித்தார். மரியா தனது உறவினரான எலிசபெத்துக்கு உதவி செய்ய யூதேயாவுக்கு புறப்பட்டு சென்றார். அங்கிருந்து திரும்பிய போது மூன்று மாத கர்ப்பிணியாக நசரேத்துக்கு வந்து சேர்ந்தார். அதனால் யோசேப்புக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இறைவனின் திட்டப்படியே மரியா தூய ஆவியால் கருவுற்றிருப்பதை வானதூதர் கனவில் தெரியப்படுத்தினார். உண்மை நிலையை உணர்ந்து கொண்ட யோசேப்பு மரியாவை தமது வாழ்க்கை துணையாக மீண்டும் ஏற்றுக்கொண்டார். அவர்கள் இருவரும் பெத்லஹேம் சென்றிருந்த வேளையில் மாட்டுத் தொழுவம் ஒன்றில் மரியா இயேசுவை பெற்றெடுத்தார். அந்த வகையில் திருக்குடும்பத்தின் தலைவியான மரியா யோசேப்புக்கு நல்ல மனைவியாகவும் இயேசுவுக்கு நல்ல தாயாகவும் சிறந்து விளங்கினார்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.